உடல்ல இருக்கக்கூடிய சில நோய்களை உங்க வாயில ஏற்படக்கூடிய பாதிப்பின் மூலியமா நீங்க கண்டுபிடிக்கலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வாயில இருந்து தான் நிறைய நோய்கள் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி தான் உடல்ல இருக்கக்கூடிய நோய்களையும் வாயில இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு நீங்க கண்டுபிடிக்க முடியும், வைஸ் வர்சா. ஸோ அந்த வகையில வாயில இருக்கக்கூடிய கிருமிகள் முதல்ல தாக்குறது பற்களையும் ஈறுகளையும் தான். அந்த கிருமிகள் தான் உடல் முழுக்க பரவும். அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் உடல்ல இருக்கக்கூடிய நோய்களை நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமா இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு வாயினுடைய ஈறுகள்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ ஈறுகள்ல பிரச்சனை இருக்கிற பட்சத்துல ஒரு செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குடல் நோய், சுவாச கோளாறு, இருதய நோய், இந்த மாதிரியான நோய்களுக்கும் வாய்க்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிலருக்கு அடிக்கடி நாக்கு வறண்டு போகும், நாக்கு வாயோட ஒட்டிக்கும், வாயில எரிச்சலும் இருக்கும். இந்த நோய்க்கு பேரு சிரோஸ்டோமியா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு புறம் வாயில ஏன் அதாவது சொத்தை பற்கள் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமிழ் நீர் தான் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த பற்களை வந்து சுத்தம் செய்யக்கூடியது. அது குறையும் பொழுது சொத்தை பற்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. சோ 60ல இருந்து 75% உமிழ் நீர் குறையறதுனாலதான் சொத்தை பற்கள் வருது அப்படின்னு சொல்லப்படுது, மோர் தேன் வேற ஏதாவது ஒரு காரணங்களால. சோ அதனால அதுக்கு ரிலேட்டடான செக்கப்பையும் நீங்க பண்ணிக்கணும். முக்கியமா இந்த மாதிரி அறிகுறி இருக்கிறவங்க தண்ணி நிறைய குடிக்கணும் அப்படின்னும் சொல்றாங்க. சோ இந்த மாதிரி வாயில ஏதாவது ஒரு பிரச்சனை வர்ற பட்சத்துல நீங்க மேலோட்டமா சரி பண்ணலாம். ஆப்வியஸ்லி அது சிலது வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா தான் இருக்கும். சில நேரங்கள்ல நீங்க வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஆப்வியஸ்லி வாய் பிரச்சனைக்குமேவும் நீங்க போகலாம். அது வேற மாதிரியா கனெக்ட் ஆயிருக்கா அப்படின்றத டாக்டர் வந்துட்டு உங்களுக்கு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.